ஹே நண்பா, welcome to Cyber Tamilan channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஃபேக் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், அதனால என்னென்ன ப்ராப்ளம் வரும், என்னென்ன நன்மைகள் இருக்கும் சேர்த்து பார்க்கலாம். என்ன நன்மைகள் வந்து எல்லாம் நன்மைகள் நினச்சானா சேர்றீங்க, ஸோ அதையும் சேர்த்து பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லா ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாரும் என்ன யோசிக்கிறாங்கன்னா, காலேஜ் முடித்தோடனே மாதம் 1 லட்சம் சம்பளம் வாங்கணும் அப்படின்னா அது வாய்ப்பே இல்லாத ஒன்று. ஏன்னா அவங்க இருக்காங்க அப்படியும், ஆனால் அவங்க வந்து பெரிய காலேஜில் படிச்சிருப்பாங்க, சின்ன வயசுல அதுக்கான கஷ்டப்பட்டிருப்பாங்க, எல்லாமே பண்ணி வாங்குறவங்களும் இருக்காங்க. அது இல்லாமல் சில பேர் வந்து நார்மல் காலேஜில் படித்தோம் அவங்க டேலண்ட்டை வச்சு 1 லேக் சம்பளம் வாங்குறவங்களும் இருப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. நான் அது இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதெல்லாம் பண்ணாமல் ஒரு சென்டரை நம்பி போய் அவங்க சொல்கிறத கேட்டுட்டு எல்லாம் பண்ணுறது தான் நம்ம கடைசியில் வந்து நம்மளுக்கு பெரிய ஆப்பாவான முடியும். அப்படிப்பட்டதான் அந்த கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்படி ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். என்னன்னா, ஒன்ஸ் அப்பான டைம் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து 2-3 பேர் வந்து போய் ஒரு சென்டரில் சென்னையிலையும் கோயம்புத்தூர்லேயும் போய் சேர்ந்துருக்காங்க. ஆனால் ரெண்டுமே ஒரே கம்பெனி தான். அப்படி இருக்கப்ப என்ன ஆயிருக்குன்னா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, உள்ள என்ட்ரி ஆகிறப்ப இந்த கோர்ஸுக்கு வந்து ஃபீஸ் வந்து 20,000 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகேன்னு சொல்லி சேர்ந்துட்டாங்க. சேர்ந்ததுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா, அவங்க வந்து நாங்கள் இன்டர்வியூ வந்து ப்ராக்ஸி இன்டர்வியூ கொடுப்போம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் இந்த பசங்க வந்து காலேஜ் முடிச்சுட்டு 2 வருஷம் வேலைக்கு போகாமல் சும்மா இருந்திருக்காங்க. ஸோ நாங்கள் இன்டர்வியூ சப்போர்ட்டும் கொடுப்போம், ப்ராக்ஸி இன்டர்வியூ கொடுப்போம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அதனால இவங்களும் நம்பி சேர்ந்துருக்காங்க. நம்பி சேர்ந்தோடனே ஃபார்ம் சின்றதுக்கு வந்து காசு கேட்டிருக்காங்க. மொதல் வந்து ஃபார்ம் சின்னா என்னன்னா, ஒரு இடத்துல நீங்கள் வேலை பார்க்குறீங்க, அது போக நீங்கள் எக்ஸ்ட்ரா பிஸ்னஸும் ரன் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது பின்னாடி லோன் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா நீங்கள் ஃபார்ம் சி வச்சுக்கிறதுக்கு ஒரு யூஸ் இருக்குது. நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்ததுக்கு ஃபார்ம் சின்னா அதை நம்பவே நம்பாதீங்க, சுத்த வேஸ்ட்டு. ஏன்னா வந்து ஃபார்ம் சின்றது எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ் வச்சிருக்கேன், இல்லை எனக்கு அந்த பிஸ்னஸ் லாஸ் ஆக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா லோன் வாங்குறதுக்கு, இல்லை கவர்மெண்ட் கிட்ட சொல்லி நான் இவ்வளோ சேலரி வாங்குறேன்ற ஒரு இதுக்காண்டி தான் வச்சுக்கிறது ஃபார்ம் சின்றது. மற்றபடி ஐடி கம்பெனிக்குள்ள இதெல்லாம் ஒர்க் அவுட்டே ஆகாது ஃபார்ம் சின்றது. ஸோ விட்டுருங்க. தென் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியில் வந்து 20 பேர்த்துக்கு கீழே இருந்தால் பிஎஃப் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், கிடையாது, அது உண்மையிலே கவர்மெண்ட் ரூல்ஸ் தான். ஆனால் வந்து அந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி 20 பேருக்கு கீழே இருக்க கம்பெனி எப்படி வந்து உங்களுக்கு 6 லட்சம் கொடுப்பான் பெர் ஆனம் சேலரி? அது முடியவே முடியாது. ஆனால் அவன் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி வச்சிருக்கானா, அவன் மினிமம் வந்து ஒரு 5,000 10,000 வந்து மாதத்துக்கு கொடுப்பான் எம்ப்ளாயர்ஸ்க்கு. அது உண்மையில் நடக்கக்கூடிய விஷயம். ஏன்னா அந்த மாதிரி இருந்தால் ஒரு கம்பெனி ட்ரஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு கம்பெனியில் பிஎஃப் கிடையாது, 20 பேருக்கு கீழே தான் இருப்பாங்களாம். ஆனால் வந்து 6 லட்சம் பர் ஆனம் சேலரி வாங்கிட்டு இருந்தானா. ஆனால் அதை கேட்ட பே ஸ்லிப்பு எல்லாமே கொடுப்பாங்க. ஆனால் பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல அது இருக்காது. பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்தளவு உங்களுக்கு இதே நம்பாதீங்க. பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் ஆஃபீஸில் அந்த கம்பெனி பேர்ல வந்து வந்திருக்கணும். அப்படியே அந்த கம்பெனி பேரில் வந்திருந்தாலுமே அது அவங்க பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் ஒரு வேறு கம்பெனிக்கு போகிறப்ப அவங்க கண்டிப்பாக அந்த கம்பெனி வந்து யார் பேரில் இருக்குது, எந்த ஊர், எந்த அட்ரஸில் ரெஜிஸ்டர் இருக்குன்றதை கண்டிப்பாக ஒரு ஆஃபீஸ் செக் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணி மாட்டிக்காதீங்க. மாட்டிக்கிட்டீங்கன்னா லைஃப் கேரியர் எல்லாமே போயிடும். ஸோ இதை பண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. தென் வந்து ஒரு சென்டரில் நீங்கள் பண்ணுற ப்ராஜெக்ட் வேறு, அது குழந்தைத்தனமான ஒரு ப்ராஜெக்ட். அது ஒரு நீங்கள் ஒரு உண்மையான ஒரு ப்ரொஃபஷனல் போய் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட்லாம் குழந்தை பண்ணுறக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் தான் அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அந்த ப்ரொஃபஷனல்ஸ்க்குலாம் வந்து அவங்க வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து அது தெரியும், இது ரொம்ப சின்ன ப்ராஜெக்ட். ஏன்னா சென்டரில் பண்ணுறதெல்லாம் அப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. அதை போய் நீங்கள் ரியல் வேர்ல்டில் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த ப்ராஜெக்ட் வந்து வெறும் உங்களுக்கு 5% நாலேஜ் மட்டும் தான் இருக்கும் தவிர பாக்கி இருக்க 95% இருக்கவே இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டெவாப்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஏன்னா நான் ஒரு 7 டைம் டெவாப்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். தென் நான் வந்து எனக்கு ப்ரோக்ராமிங் தெரியும். ஸோ நான் வந்து டெவாப்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கனால இந்த ஒரு சினாரியோ சொல்கிறேன். டெவாப்ஸில் டாக்கர் இருக்குது, கியூபர்னட்டிஸ் இருக்குது, சர்வர் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது எல்லாமே நம்ம தான் பண்ணுவோம். ஓகேவா? ஆனால் இது வந்து நீங்கள் ஒரு சென்டரில் படிச்சீங்கன்னா இவ்வளோலாம் உங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க. ஒரு டாக்கர் ஃபைலை கொடுப்பாங்க, இது டாக்கர் பில்ட் -t கொடுத்து ஸ்பேஸ் விட்டு இந்த நம்பரை கொடுத்தா உங்க டாக்கர் வந்து பில்ட் ஆயிரும், இமேஜாக பில்ட் ஆயிரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே நீங்கள் ஒரிஜினல் கம்பெனிக்கு ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்க்குறீங்கன்னா மொத்த ஃபைல் மட்டும் தான் உங்கள் கையில் கொடுப்பாங்க, டெவலப்பர் ஃபைல். அதை கம்பைல் பண்ணுறதுலேருந்து எஸ்கியூஎல் கனெக்ட் பண்ணுறதுலேருந்து அந்த எஸ்கியூஎல் ஃபைல் எங்கே இருக்குன்னு பார்த்து, இங்கே தான் எஸ்கியூஎல் ஃபைல் இருக்கா, அப்போ இங்கே தான் நம்ம வந்து என் பாயிண்ட்டை மாற்றணும், எஸ்கியூஎல் என் பாயிண்ட்டை மாற்றணும் அப்படின்ற வரைக்கும் நீங்கள் தான் பார்த்து பண்ணணும். ஸோ ஒரு சென்டரை படித்து ஒரு ஃபேக் சர்டிஃபிகேட் வாங்கி உண்மையான ஒரு கம்பெனிக்குள்ளே போய் வேலை பார்த்தீங்கன்னா மினிமம் 2 மந்த்ஸில் நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. கண்டிப்பாக தூக்கி விட்டுருவாங்க. ஏன்னா இப்போ நானாகவே இருந்தாலுமே எனக்கு வந்து நான் கஷ்டப்பட்டு இன்ஜினியரிங் முடிச்சு ஒரு சின்ன கம்பெனியில் வந்து ஆரம்பிச்சு ஒரு இந்த இடத்துல பெரிய இடத்துல வந்து இருக்கிறவனுக்கு கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து உனக்கு கடுப்பாகும். என்ன நம்ம மட்டும் கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்கோமே, நீங்கள் எடுத்தவங்க ஒருத்தன் வந்துடுறாங்க. இந்த மாதிரி எனக்கு நடந்தப்பயே நான் அவங்களுக்கு சொல்லித்தர மாட்டேன், அவங்களை நான் ஒதுக்கி தான் வைப்பேன். ஏன்னா அவங்க எப்படி திட்டு வாங்கட்டும் அப்படின்னு தான் நான் விடுவேன். ஏன்னா அவங்களுக்கு ஆப்போசிட். அதுக்கு இன்னொரு காரணம் என்ன, அவனுக்கு கொஞ்சமாக தெரிஞ்சாதான் நம்ம போய் சொல்லிக் கொடுக்க முடியும். அவனுக்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறப்ப நம்ம போய் சொல்லிக் கொடுக்குறதும் வேஸ்ட்டு தான். ஸோ நம்மள்ட்ட திரும்பி திரும்பி வருவான், வரப்ப கடுப்பு தான் உண்டாகும், நம்மளுக்கு டென்ஷன் ஆகும். ஸோ இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சு ஃபேக் சர்டிஃபிகேட் உள்ளே போனீங்கன்னா கண்டிப்பாக வெளியே வந்துடுவீங்க. அது தேவையில்லாத வேலை. இப்போ இல்லைனாலும் எப்போனாலும் மாட்டுவீங்க. உள்ளே போய் கற்றுக்குவேன் அப்படின்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா போகிறதே எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி தான் போகிறீங்க. எக்ஸ்பீரியன்ஸ்னா அந்த கம்பெனிக்காரனுக்கு தேவை உங்களை வச்சு அடுத்தவன் ப்ராஜெக்டை வாங்கி வேலை பார்க்க முடியுமான்னு பார்த்து தான் எடுப்பான். அப்படி போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா ஒரு ப்ரொபேஷன் பீரியட்லேயே உங்களை விட்டு வெளியே வச்சுட்ருவாங்க. ப்ளஸ் இந்த 3 மந்த்ஸ் நீங்கள் சேலரி கொடுக்குறது, ஏன்னா கூட சொல்லியிருப்பாங்க, ஏன்னா உங்களை சடனாக டெர்மினேட் பண்ணால் 3 மாதம் சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பான். ஆனால் ப்ரொபேஷன் பீரியடில் அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. உங்களை கண்டிப்பாக 6 மந்த்ஸ்க்குள்ளே வெளியே அனுப்பிச்சிருவான். ஸோ இந்த வேலையை பார்க்காதீங்க நண்பர்களே. இது நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு நல்லதுக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கிட்டா ஓகே, இவன் என்னடா சொல்கிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டாலும் ஓகே. Thanks நண்பா. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.